ஒரு நாள் திடீர்னு பெரிய அளவில் பிரேக்கிங் நியூஸ் ஆச்சு சமீபத்தில். அது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சி தவெகவோட கூட்டணி அப்படின்னு அன்னைக்கு முழுவதுமே ஃப்ளாஷ் நியூஸு. ஆனால் மறுநாளே வந்து ஒரு அறிக்கை உங்கள்கிட்ட இருந்து வந்துச்சு, அது கூட்டணி கட்சிக்கு கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை இல்லை.
அந்த அறிக்கை விட்டதே ஒரு ஃபேக்கான ரெடி பண்ண வச்ச அறிக்கை. அது நாங்கள் அறிக்கை விடலை, அது வந்து பொய்யான அறிக்கை. என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் போய் பார்த்தது மரியாதைக்குரிய
தமிழுக்காக இந்த ஆட்சி மொழியாக தமிழ் இந்த நாட்டில் இந்தியாவில் இருக்கணும்னு சொல்லி முதல் முதலாக ஓங்கி ஒலித்த ஒரு குரல் வந்து திரு காயிதே மில்லத் அவர்களுடைய குரல். ஆனால் இந்த 5 கொள்கை தலைவர்களில் காயிதே மில்லத் மிஸ்ஸிங் தாவேக்காலன்னு சொல்லி ஒரு விமர்சனமும் இருக்க.
ஏன் காயிதே மில்லத்து போடலைன்னு சொல்லி ஒரு சர்ச்சையை வந்து இவங்க கிளப்பி விடுறாங்க. அவரோட மனநிலை அந்த மாதிரிலாம் கிடையாது. இன்னொன்று கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து விஜயோட பார்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டுறவர் மாவட்ட செயலாளர், டீ கடை வச்சவர் மாவட்ட செயலாளர். அப்போ என்ன நினைக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, 30 வருஷ காலம் என்னை நம்பி இவன் பயணிச்சான்ல, 30 வருஷ காலம் நான் அரசியலில் வந்து நல்லது செய்வேன் நினைச்சான்ல. விஜய் வந்து நோன்பு திறந்தாரு, விஜய் வந்து தொழுதாரு, விஜய் வந்து நோன்பு வச்சாரு. கதற வேண்டியது யாரு? கதற வேண்டியது மோடி, கதற வேண்டியது அண்ணாமலை, கதற வேண்டியது எச் ராஜா, கதற வேண்டியது அர்ஜுன் சம்பத். ஏன் நீங்க கதறீங்க? ஏன் ஸ்டாலின் கதறார்? ஏன் உதயநிதி கதறார்?
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தலைவர் திரு முஸ்தபா அவர்கள். வணக்கம் சார். திரு விஜய் அவர்கள் தன்னுடைய முதல் மாநாட்டில் தமிழ் தேசியம் திராவிடம் இரண்டும் தான் நாங்கள் பிடிச்சி பண்ண போகிற ஒரு அரசியல் அப்படின்னு சொன்னார். குறிப்பாக அந்த மாநாட்டில் 5 கொள்கை தலைவர்களை அறிமுகப்படுத்தினார். அதில் குறிப்பாக ஈரோடு தந்தை பெரியார் அவர்களை அறிமுகப்படுத்தினார். ஆனால் தமிழுக்காக இந்த ஆட்சி மொழியாக தமிழ் இந்த நாட்டில் இந்தியாவில் இருக்கணும்னு சொல்லி முதல் முதலாக ஓங்கி ஒலித்த ஒரு குரல் வந்து திரு காயிதே மில்லத் அவர்களுடைய குரல். ஆனால் இந்த 5 கொள்கை தலைவர்களில் காயிதே மில்லத் மிஸ்ஸிங் தாவேக்காலன்னு சொல்லி ஒரு விமர்சனமும் இருக்க.
ஏன்னா இந்த மாதிரி விமர்சனத்தை யார், அதுதான் இதே தான் காரணம். நான் வந்து காயிதே மில்லத்தை பிடிச்சிருக்கோன்னு ஏமாத்துற மாதிரி விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்களையும் வேலு நாச்சியார் அவர்கள் போன்ற அவங்க படத்தை வச்சு இதான் கொள்கைன்னு சொல்லி வெளிப்படுத்துறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஏன் காயிதே மில்லத்து போடலைன்னு சொல்லி ஒரு சர்ச்சையை வந்து இவங்க கிளப்பி விடுறாங்க. அவரோட மனநிலை அந்த மாதிரிலாம் கிடையாது. இன்னொன்று கேட்டிங்கன்னா, காயிதே மில்லத்தோட படம் போடலையே தவிர விஜய் அவர்கள் அவர் கொள்கையை பேணுறார். காயிதே மில்லத்து வந்து தமிழுக்காக போராடினார்னு சொல்றதோட காயிதே மில்லத் அவர்களும் மரியாதைக்குரிய மு.க. தேவரையா அவர்களும் கல்வியின் தந்தை மு.க. தேவர் அவர்களும் பாராளுமன்றத்தில் இந்தி வரக்கூடாதுன்னு சொல்லி தைரியமாக நெஞ்சென்மித்து பேசுற ஒரு மாவீரர்கள் அவங்க ரெண்டு பேரு, அதெல்லாம் மறுக்க முடியாது. அந்த அடிப்படையில் பார்க்கும் விஜய் அவர்கள் என்ன சொல்றாரு, காயிதே மில்லத் என்ன சொல்லிட்டு போயிருக்கிறாரு, இஸ்லாமிய சமுதாயத்துக்கும் அனைத்து சமுதாயத்துக்கும் நல்ல காயிதே மில்லத்துன்றது ஒரு இஸ்லாமிய தலைவரே கிடையாதுங்க. காயிதே மில்லத்து அனைத்து சமுதாய தலைவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் போராடி இருக்கிறார். இங்க வந்து நாங்க வந்து பாத்தீங்கன்னா டேம் வேணும்னு போராடி இருக்கிறார், தமிழை மேம்படுத்தணும்னு போராடி இருக்கிறார், மண் வளத்தை காக்கணும்னு போராடி இருக்கிறார். மிகப்பெரிய போராளி. காயிதே மில்லத்தை வந்து போய் சந்திச்சுட்டு தான் அறிஞர் அண்ணா போன்றவர்கள்லாம் தேர்தல் பிரச்சாரத்தில் ரோட்ல இறங்கி பயணிப்பார்கள் என்பதை வரலாறை யாரும் வந்து மறுத்துட்டு போக முடியாது. இன்னைக்கு கிறுக்க மாதிரி இருக்கக்கூடிய எச் ராஜாலாம் பேசிட்டு அலையலாம். மிகப்பெரிய ஒரு சாமானிய எல்லாரும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர் விஜய் அவர்கள் கொள்கையை நேசிச்சார். அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா மேடையில என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா திமுக காரனே பண்ண முடியாது. நீங்க சொல்றீங்களா, வாய்ச்சோடால் பேசுறீங்களா, இஸ்லாமிய இயக்கங்களே பண்ண முடியாது. எந்த மாநாட்டில் தாஹிரா பானு என்ற ஒரு பெண்ணை வந்து எந்த புர்காவை நீ எதிர்க்கிறியா, புர்காவை போடக்கூடாதுன்னு சொல்லியா கர்நாடகால, அந்த புர்காவை போட்டு நான் உட்கார வைப்பேன். இதுதான் என்னன்னு கேட்டீங்கன்னா காயிதே மில்லத்தோட கொள்கையை. காயிதே மில்லத் என்ன சொல்றாரு, உரிமையை கொடு, தன் உரிமையை பெற்றுக் கொடு, தன் உரிமையை மீட்டு கொடு. தாஹிரா பானுவின் உரிமையை போட்டு அந்த இடத்துல உட்கார வைக்கிறான்னு சொன்னா திமுகக்கும் பாஜகவுக்கும் சவுக்கடி அடிக்கிறார். திமுக நீ ஏமாத்தாத, பாஜக நீ புர்காக்கு எதிராக நான் உட்கார வைக்கிறேன். இது மட்டும் இல்லாம கூடுதலா என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா அந்த தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு பார்ட்டியை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது அதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா ஒரு 11 பேர்ல தாஹிரா பானு என்ற ஒரு பெண்ணை போடுறார். மனிதநேய மக்கள் கட்சி கூட போட்டிருக்க மாட்டாங்க, இந்தியன் யூனியன் முஸ்லீம் போட்டிருக்க மாட்டாங்க, மனிதநேய ஜனநாயக கட்சி போட்டிருக்க மாட்டாங்க. இஸ்லாமிய பார்ட்டிகளே போடாத நிகழ்வை ஒரு வரலாற்றுக்கு மாற்றா விஜய் செய்யறான்னு சொல்லலாம் தெரியுமா. காயிதே மில்லத் கொள்கையை விஜய் அவர்கள் ஏத்துக்கிட்டாரு, அதை களத்துல காட்டுறாரு. இதை தான் பாத்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு சர்ச்சையா அவங்க மாத்தலான்னு பாக்குறாங்க. கண்டிப்பாக இதையெல்லாம் உடை தெரிந்து இதை விஜய் அவர்கள் எப்படி வந்து பாத்தீங்கன்னா பெரியார் வந்து ஒரு அனைத்து சமுதாயத்தின் தலைவரோ, எப்படி மரியாதைக்குரிய காயிதே மில்லத் அவர்கள் அனைத்து சமுதாயத்தின் தலைவரோ, விஜய் அவர்களும் இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கிடையாது, நானும் அனைத்து சமுதாய தலைவரும் சொல்லி மக்கள் ஏத்துக்க போறாங்க. கண்டிப்பாக 2026 தேர்தலில் விஜய் அவர்கள் நிற்க போறாரு, மக்கள் வாக்களிக்க போறாங்க.
இந்த ஒய் பாதுகாப்பு திரு விஜய் அவர்கள் கொடுத்துருக்குறாங்க, அது உங்களுடைய பார்வையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னால் திரு திருமாவளவன் அவர்கள் சொல்லும்போது மத்திய அரசு வந்து நோட்டமிடுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒன்றா நான் கருதுதான். அதை விஜய் அவர்கள் அதை எடுத்துக்கிட்டு தன்னுடைய அரசியல் பயணத்தை துவங்கணும்லாம் சொல்லியிருக்காரு. உங்களுடைய பார்வையில் என்ன? ஏன்னா பி டீம் வந்து விஜய் அவர்கள் அப்படின்லாம் சொல்லி விமர்சனம் இருக்கும்போது கரெக்டாக அந்த ஒய் பாதுகாப்பும் கொடுத்துருக்காங்க இல்லையா?
என்னன்னு கேட்டீங்கன்னா வைப்பாதுகாப்பு 79 பேர் கொடுத்துருக்குறாங்க. அதில் சல்மான் கான், ஷாருக் கான்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பிஜேபிக்கு பி டீமாக போயிருக்கணும், புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு கூட வச்சுக்கிட்டு மத்திய அரசாங்கம் இதை வந்து வேவு பார்க்கறதுக்காக தான் கொடுத்துருக்குறாங்கன்னு மரியாதைக்குரிய திருமாவளவன் சொல்கிறார். மத்திய அரசாங்கம் பார்க்கணும்னா எப்படி வேணால் பார்த்துரும். மத்திய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலத்தையும் பார்த்தோமே, எப்படிலாம் இடையூறு கொடுக்கணும், எப்படிலாம் அயோக்கியத்தனமாக ஆட்சியை பிடிக்கணும், கூடயே இருந்தவங்களுக்கு மகாராஷ்டிராவில் எப்படி சதி செய்யணும், பாண்டிச்சேரியில் நெய்மனை எம்எல்ஏ போட்டு எப்படி சதி செய்யணும், எப்படி கூடயே இருந்த அதிமுகவை அழிக்கணும், அந்த அயோக்கியத்தனம்லாம் மத்திய அரசாங்கங்களுக்கு தெரியும். இது ஒரு பெரிய விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அரசியல் களத்தில் வந்துட்டாரு. அவர் மிகப்பெரிய ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிறாரு. இன்னைக்கு வந்து பெரிய தலைவராக இருக்கிறாரு. அவங்க வந்து இளைஞர் பட்டாளம் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் வரணும்னு அவங்க இறங்கி கலங்காடுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மக்களுக்கு இடையூறாகவே போகும். விஜய்க்கு வந்து பாதுகாப்பு இல்லாமல் ஹோம் டிபார்ட்மெண்ட் கருதுது. அவர் ரோட்ல நடக்கும்போது கூட்டங்கள் வரும், நம்ம பார்க்குறோம், நிறைய வண்டி வருது, இடிக்குது, இந்த நிகழ்வு மாநாட்டிலாம் நடக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்களை சந்திக்க போறாரு, மாநாடு நடத்த போறாரு, செயற்குழு போட போறாரு, பொதுக்குழு போட போறாரு, இப்போ பூத் கமிட்டி 70,000 பூத் கமிட்டி அமைச்சு மாநாடு நடத்த போறாரு. அரசியல் களம் இன்னைக்கு சூடு பிடிக்க போகுது. விஜய் அவர்கள் முழுமையாக அரசியல் களத்துல இறங்கிட்டாரு. அதனால பாத்தீங்கன்னா இன்னைக்கு வைப்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்குறாங்க. திமுகக்கு பயம். நீங்க பாத்தீங்கன்னா வரலாறுலயே காணாம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹாப்பி பர்த்டே டு யூன்னு பிறந்தநாள் மேடை வச்சிருக்கிறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இஃப்தியாரை தவறா பேசக்கூடிய இஸ்லாமிய தலைவர்கள்லாம் ஹாப்பி பர்த்டே டு you பிறந்தநாள் மேடையில பங்கேற்கிறாங்க. அது மட்டும் ஹலால் அவங்களுக்கு, அது மட்டும் ஷரியத்துல வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போ பங்கேற்கும் போது என்ன சொல்றாங்க, யாரை பத்தி பேசுறாங்க? சரிப்பா, பங்கேற்கும் போது முதலமைச்சர் பத்தி பேசுங்கப்பா, உலமாக்கு பென்ஷனை உயர்த்துங்க, உலமாக்கு சைக்கிளை கொடுங்க, வக்பு சொத்தை மீட்டு கொடுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே அந்த அம்மா வந்து அரிசிக் மெட்ரிக் ட்ரெயினை ரமலான்ல உயர்த்தி கொடுத்துச்சு, மீண்டும் உயர்த்தி கொடுங்க, ரமலானுக்கு கூடுதலா பொருளை கொடுங்க, இதை பத்திலாம் பேசுவாங்கன்னு பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் புதுசா வராராம், அரசியல் களத்தை நிக்க போறாராம், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அஜெண்டா, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அசைன்மெண்ட். இப்படிலாம் பேசுங்க, ஏன்னா நாங்க பேசிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், எங்களால் பேசணும்னு தோணுது, விஜய் அவர்கள் இன்னும் வளர்ந்துருவாருன்னு சொல்லி திமுக காரவங்க பயந்துட்டு இவங்களெல்லாம் பேச வைக்கிறாங்க. கண்டிப்பாக திமுகவோட அமைச்சர்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கூடிய விரைவில் திமுகவும் பேச போது விஜய் அவர்களின் வளர்ச்சியை பார்த்து இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல திமுகவா அண்ணா திமுகவா இருந்த அரசியல் களம் மாறி திமுகவா தமிழக வெற்றி கழகமா என்ற ஒரு களம் வந்துருச்சு. அதை பார்த்து பயந்துட்டு விஜய் மேல பொய்யான செய்தியை பரப்புறாங்க. இது கண்டிப்பாக மக்கள் மன்றத்தில் எடுபடுது.
ஒரு நாள் திடீர்னு பெரிய அளவில் பிரேக்கிங் நியூஸ் ஆச்சு சமீபத்தில். அது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சி தவெகவோட கூட்டணி அப்படின்னு அன்னைக்கு முழுவதுமே ஃப்ளாஷ் நியூஸு. குறிப்பாக சொல்லப்போனால் தமிழ்நாட்டையும் தாண்டி வெளி மாநிலங்களுடைய ஊடகங்களும் அதை ஃப்ளாஷ் பண்ணாங்க. ஆனால் மறுநாளே வந்து ஒரு அறிக்கை உங்கள்கிட்ட இருந்து வந்துச்சு. அது கூட்டணி கட்சிக்கு கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையில் ஒரு இணக்கமான ஒரு சந்திப்பு, ஒரு வாழ்த்துக்காக நாங்கள் போனோம். இதை ஏற்பாடு செய்த திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கும் நன்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் அறிக்கை விட்டீங்க. கூட்டணியா இல்லைன்னா
அந்த அறிக்கை விட்டதே ஒரு ஃபேக்கான ரெடி பண்ண வச்ச அறிக்கை. அது நாங்கள் அறிக்கை விடலை, அது வந்து பொய்யான அறிக்கை. என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் போய் பார்த்தது மரியாதைக்குரிய ஆனந்த் அவர்களையும் மரியாதைக்குரிய ஆதவ் அர்ஜுன் அவர்களையும் ரமலான் மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இஃப்தியாரி நடத்தணும், அரசியல் பார்ட்டி ஓப்பன் பண்ணி இஃப்தியாரி நடத்தணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா முதல் 10ல் நடத்துங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் 10ல் நடத்துங்க, ஒரு வெள்ளிக்கிழமையான மாதிரி தேதியில் நடத்துங்க. நாங்கள் சொன்னதெல்லாம் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க.
ஏற்றி நடத்துங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தமிழக வெற்றி கழகத்துக்கு நான் தொடர்ச்சியாக ஆதரவாக பேசிட்டு வரேன். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயக நாட்டில் ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு அரசியல் களம் தேவை. நீ திமுக செய்யக்கூடிய அயோக்கியத்தனத்தை, முஸ்லிம் எதிர்வாக்குகளை நம்ம வந்து தோலுரிச்சி காட்டணும், முகத்தில் சாயத்தை பூசணும்னு சொன்னால் ஒரு தலைவர் வேணும், அது விஜய் வரணும்னு சொல்லி நாங்கள் தொடர்ச்சியாக வந்து ஜனநாயக ரீதியாகவே நாங்கள் ஆரம்பிப்போம். எந்த காரணத்துக்கு கொண்டும் தமிழ்நாட்டில் வந்து பாஜக வந்து ஒரு குறுக்கு சந்தில் கூட வரக்கூடாது, அதுதான் எங்களோட நோக்கம். நீங்கள் அரசியலில் களம் காணுவது, எம்எல்ஏ ஆவது, எம்பி ஆவது, இது மட்டும் நோக்கம் கிடையாது. அது வந்து இஸ்லாமிய தலைவர்கள் ஒரு 10 பேருக்கு நோக்கமாக இருக்கலாம். ஆனால் இப்போ இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய கோடான கோடி மக்களுக்கு என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா இங்க பாஜக வரக்கூடாது. நீங்க இஸ்லாமிய தலைவர்கள் போய் பாஜக கூட நின்னா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. இன்னைக்கு வேலூர் இப்ராஹிம் யாராச்சும் ஏத்துக்குவாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க. அப்ப இஸ்லாமியர் கோடான கோடி மக்கள் மனதுல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எம்எல்ஏ கொடுக்குறாங்க, எம்பி கொடுக்குறாங்க, அது வந்து வரணும் தான். அது இருந்தாலும் பாஜக வரக்கூடாது, நான் பாதுகாப்பு. அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து பாஜக வரக்கூடாதுன்னு சொன்னா திமுக செய்யக்கூடிய தவறை சுட்டி காட்டக்கூடிய விஜய் வராரு. அந்த அடிப்படையில் நாங்கள் ஆதரவாக பேசிட்டு இருந்தோம். அந்த ஆதரவின் வெளிப்பாடு நாங்கள் போய் பார்க்கும்போது செய்தி வெளி வந்தது. நாங்கள் எதுக்கு போய் அவங்கள சந்திச்சோம்? ஏன்னா கூட்டணின்றது பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நேரத்தில் பேசப்படுது. நீங்கள் பார்க்க வேண்டியது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து ஏழை மக்கள், சாமானிய மக்கள் எல்லோரும் வந்து நேசிக்கக்கூடிய மக்களை வந்து அவரும் நேசிப்பார். இன்னைக்கு வந்து விஜயோட பார்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டுறவர் மாவட்ட செயலாளர், டீ கடையில் ஓட்டு இருக்காங்க, அதிகப்படியான மக்கள், ஏழையான மக்கள் மாவட்ட செயலாளர், டீ கடை வச்சவர் மாவட்ட செயலாளர்.
ஆமா இருக்காங்க.
அப்ப என்ன நினைக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, 30 வருஷ காலம் என்னை நம்பி இவன் பயணிச்சான்ல, 30 வருஷ காலம் நான் அரசியலில் வந்து நல்லது செய்வேன் நினைச்சான்ல, அப்ப போஸ்ட் ஓட்டிருக்கிறான்ல, பேனர் ஓட்டிருக்கிறான்ல, அரசியல் களத்துல நின்று நீங்க வந்து பாத்தீங்கன்னா காலே இல்லாதவன் 3 சக்கர வண்டியில போய் விஜயோட படத்தை வச்சு மோர் ஊத்துனான்ல, அந்த அவங்களை வந்து நம்ம வந்து கண்ணியப்படுத்தணும். அவங்களுக்கு வந்து அரசியல் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரசிகராக இருந்தவரை, மன்றமாக இருந்தவரை, விஜய் மக்கள் இயக்கமாக இருந்தவரை நான் தலைவராக ஆக்கணும் அப்படின்ற அடிப்படையில் நாங்கள் போய் ஒரு 5 பேர் போய் குழு போய் சந்திக்கிறோம். அப்போ நீங்க சொல்லக்கூடியவர்கள் வந்து எங்க விஷயத்தை வந்து செவி சாய்க்கிறாங்கல்ல. அப்போ இதுல இருந்து என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கான என்ன கோரிக்கை வைத்தாலும் அதன் நியாயத்தின் வெளிப்பாடை அலசி ஆராய்ந்து கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகம் செய்து கொடுக்கும் என்பது தான் இது சாட்சி. நீங்க நோன்பு வைங்கன்னா நோன்பு வைங்கன்னா நோன்பு வச்சாங்க, நீங்க தொழுவுங்கன்னா தொழுதாங்க. இன்னைக்கு வந்து ரமலான் 10 முன்னாடி நோன்பு வைங்கன்னா நோன்பு வச்சு அந்த நிகழ்ச்சியை நடத்தினாங்க. வெள்ளிக்கிழமை இஃப்தியார் நிகழ்ச்சியை நடத்தினாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது இவர்களும் இந்த நாட்டு மனிதர்கள். இது நான் கேட்கிறேன் சார், விஜய் வந்து நோன்பு திறந்தாரு, விஜய் வந்து தொழுதாரு, விஜய் வந்து நோன்பு வச்சாரு. கதற வேண்டியது யாரு? கதற வேண்டியது மோடி, கதற வேண்டியது அண்ணாமலை, கதற வேண்டியது எச் ராஜா, கதற வேண்டியது வானதி சீனிவாசன், கதற வேண்டியது எல் முருகன், கதற வேண்டியது கருநாகராஜன், கதற வேண்டியது அர்ஜுன் சம்பத்து. ஏன் நீங்க கதறீங்க?
ஏன் ஸ்டாலின் கதறார்? ஏன் உதயநிதி கதறார்? கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? இது தொழுவவே கூடாது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒருபோதும் வந்து இஸ்லாமியர் ஏத்துக்க மாட்டாங்க. இஸ்லாமியருக்கு தெரியும் பள்ளியாசலுக்குள்ள யார் வேணா வரலாம், யார் வேணா தொழுவலாம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா மெக்கானிக்கா இருந்தாலும் சரி, ஆட்டோ ஓட்டுறவா இருந்தாலும் சரி, நீங்க வந்து பாத்தீங்கன்னா தூய்மை பணியாளராக இருந்தாலும் சரி, இமாமுக்கு பக்கத்துல போய் நிக்கலாம், மோதினாருக்கு பக்கத்துல நிக்கலாம். இதுதான் சமத்துவம். இதை வச்சுதான் இன்னைக்கு இஸ்லாம் உலகம் பூரா பிரம்மாண்டமாக வளர்ச்சி நடந்துட்டு இருக்கு. இந்த சமூகம் சமூக நீதி சமத்துவ நீதியை கொடுத்துருக்கு. இது வந்து சரி வரட்டுங்க, வரவர்களை வரவேற்க இடத்துல தான் இஸ்லாம் இருக்கு. யார் வேணா வாங்க. நீங்க ஒரு RSS கோட்டையில இருந்து ஒருத்தர் வராரா, எங்களோட வாழ்வியலை நேசிக்கிறாரா, எங்க வாழ்வியை உணரணும்னு நினைக்கிறாரா, நாங்க ஏத்துக்கிறோம், கூப்பிடுறோம். நீங்க யாரா இருந்தாலும் வாங்க. அதுதானே நீங்க மைக்கு போட்டு கத்துறோம், ஐயா லசலா ஐயா லசலா ஐயா லல்ஃபலா, வெற்றியின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள். புரியுதா உங்களுக்கு? இது யாரை வேணா தான் கூப்பிடுறோம். ஏதோ வந்து முஸ்தபாவை மட்டும் கூப்பிடல. இந்த சமுதாயம், இந்த குரான் வந்து இஸ்லாமியர்கள் மட்டும் எழுதப்பட்டது இல்லை, எல்லா சமுதாயத்துக்கும் இறக்கப்பட்டது. அதனால தான் எடுத்துட்டு போயிட்டு குரான் எடுத்துட்டு போய் எல்லா தலைவரையும் படிங்கன்னு சொல்றோம். இந்த மாதிரி இறந்தாரு மரியாதைக்குரிய எங்கள் பெரும் மதிக்கக்கூடிய பாக்கர் அண்ணன் பாத்தீங்கன்னா பல லட்சம் குரானை கொடுத்துருக்கிறார். எங்க போனாலும் குரானை கொடுப்பார். குரானை படிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமிய புத்தகம் கிடையாது, இது பொதுமறை.
பொதுமறை.
பெண்களுக்கு எப்படி உரிமை கொடுக்கணும், குழந்தைங்களுக்கு எப்படி உரிமை கொடுக்கணும், சொத்துரிமை எப்படி கொடுக்கணும், புரியுதா உங்களுக்கு? நீ எப்படி உட்காரணும், எப்படி சாப்பிடணும், எப்படி தண்ணி குடிக்கணும், எப்படி தூங்கணும், எப்படி தகப்பனையும் தாயையும் மதிக்கணும், எப்படி அண்ணன் தம்பியை மதிக்கணும், எப்படி உறவினர்களை பேணணும். பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தை வந்து ஒருத்தர் வந்து ஏத்துக்கிட்டு வா, அவங்கள உணர்ந்து வராங்கன்னா தயவு செய்து உங்க அரசியலுக்காக இந்த மாதிரி ஏமாற்றத்தை செய்யாதீங்க.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.